வணக்கம் நண்பர்களே, Jayagowri ஜோதிடாலயத்திலிருந்து நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். அன்பர்களே, இன்றைய பதிவு புதன் பகவானை பற்றி கேட்டிருந்தீர்கள். நான் என்ன நினைக்கிறேன் என்று கேட்டீர்களே ஆனால், புதன் பகவான், செவ்வாய் பகவான் இப்படி நீங்கள் தனித்துவமாக கேட்பதின் ஆழம் புரிந்து கொண்டு அத்துணை கிரகத்திற்கும் பலன்கள் சொல்லலாம் என்று முடிவு செய்து இன்று சனி பகவானை பற்றி சொல்லலாம் என்று இந்த பதிவை பதிவு செய்கிறேன். சனி பகவானை எடுத்துக்கொண்டதற்கு காரணம் என்னவென்றால், இன்றைய காலகட்டத்தில் சூழ்நிலையில் சனி பகவானை மக்கள் மத்தியில் ஓர் அசுப கிரகமாகவும், சனி பகவான் என்றால் கெடுதலை தரக்கூடியவர் என்றும், சனி பகவானை பற்றி ஓர் நல்ல அபிப்பிராயம் இல்லாத நிலையில்தான் மக்கள் மத்தியில் நிலவி வருகிறது. அது உண்மையா என்று கேட்டீர்களேயானால் உண்மை இல்லை. காரணம், நமது பதிவில் ஏற்கனவே நிறைய பதிவுகளில் சொல்லியுள்ளேன். எந்த கிரகமும் நல்ல கிரகம் அல்ல, எந்த கிரகமும் தீய கிரகம் அல்ல, எந்த ராசியும் நல்ல ராசி அல்ல, எந்த ராசியும் தீய ராசி அல்ல. லக்னத்தின் அடிப்படையில் தான் நல்லவராவதும் தீயவராவதும் முடிவு செய்யப்படுகிறது. இதை நன்கு புரிந்து கொள்ளுங்கள். லக்னத்தின் அடிப்படையில் தான் கிரகங்கள் நல்ல கிரகங்கள் கெட்ட கிரகங்கள் என முடிவு செய்யப்படுகிறது. ராசிகளும் நல்ல ராசிகள் கெட்ட ராசிகள் என்று முடிவு செய்யப்படுகிறது. எனவே தான் நல்ல கிரகமும் அல்ல, கெட்ட கிரகமும் அல்ல, நல்ல ராசிகளும் அல்ல, கெட்ட ராசிகளும் அல்ல என்று நாம் சொல்லிக்கொண்டு வருகிறோம். சரி அன்பர்களே, இந்த சனி பகவான் இவரை பற்றி சொல்வதற்கு நான் எடுத்துக்கொண்ட காரணம் மிக வலிமையானது. என்னவென்று கேட்டீர்களே ஆனால், சனி பகவானை பற்றி முதலில் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். சனி பகவான் ஏழரை சனி, கண்டகச்சனி, பாதகச்சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, இப்படியெல்லாம் சனி பகவானை வர்ணித்து திட்டுகிறார்கள். அப்படிதான் காதுகளில் விழுகிறது. ஏழரை சனி பிடித்து ஆட்டுக்கொண்டு படாத பாடுபட்டேன், ஆட்டிக்கொண்டிருக்கிறது, இப்பொழுதுதான் விட்டது, கண்டகச்சனி வந்தது, அர்த்தாஷ்டம சனி வந்தது, பாதச்சனி வந்தது, இப்படி என்ன சனி பகவானுக்கு என்ன அர்த்தங்கள் என்று தெரியாதவர்கள் கூட இப்படித்தான் சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள். சரி, இருக்கட்டும். இந்த சனி பகவான் என்ன, இவருடைய தன்மைகள் என்ன, இவருடைய தனித்துவம் என்ன, இவருடைய வேலைப்பாடுகள் என்ன, இவைகளெல்லாம் நீங்கள் தெரிந்து கொண்டாலே சனி பகவானை பற்றிய இந்த அபிமானங்களும் அபிப்பிராயமும் உங்களுக்கு மாறிவிடும். இந்த சனி பகவான் தான் உங்களுக்கு உத்தியோகத்தை கொடுக்கக்கூடியவர். முதலில் ஒரு மனிதனுக்கு அடையாளத்தை அளிப்பது எது என்று கேட்டீர்கள் என்றால் அவர் செய்யும் உத்தியோகம்தான். என்னை கேட்டால் என்ன சொல்வீர்கள்? ஐயா ஜோதிடர் அருள்ராம் ஐயா, ஜோதிட ஆசான் அருள்ராம் ஐயா என்பீர்கள். மருத்துவரை பார்த்தால் என்ன சொல்வீர்கள்? மருத்துவர் ஐயா. என்ஜினியரை பார்த்தால் என்ஜினியர் ஐயா. நீதிபதியை பார்த்தீர்கள் என்றால் நீதிபதி. எப்படி அவர்கள் செய்யும் வேலையை வைத்து, அவர்கள் பார்க்கக்கூடிய உத்தியோகத்தை வைத்துதான் அந்த மனிதருக்கு அடையாளம் வழங்கப்படுகிறது. அப்படி என்றால் உங்களுக்கு உண்டான அடையாளத்தை கொடுப்பவர் சனி பகவான். அப்படி என்றால் அவர் உயர்ந்தவர் தானே? நீங்களே கூறுங்கள். சனி பகவானை விட உயர்ந்தவர் யாராக இருக்க முடியும்? அரசியல்வாதிகள் உட்பட அரசியல் உத்தியோகம் செய்கிறேன், அரசு வேலைகளில் உத்தியோகம் இருக்கிறேன் என்றால் கூட சனி பகவான் தான். உங்களது உத்தியோகத்தை நிர்ணயம் செய்வது, நீங்கள் செய்யும் தொழில்களை நிர்ணயம் செய்வது சனி பகவான் தான். உங்களுக்கு உண்டான அடையாளத்தை கொடுப்பவரே சனி பகவான் தான். அதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் தொழில் செய்வதற்கு தகுந்தவரா அல்லது பிறரிடத்தில் வேலை செய்வதற்கு தகுந்தவரா என முடிவு செய்யக்கூடியது 6ஆம் பாவகமும் 10ஆம் பாவகமும். இதற்கு காரகராக வருபவரே சனி பகவான் தான். அதை தெரிந்து கொள்ளுங்கள். அப்போ சனி பகவான் தான் நீங்கள் அடுத்தவரிடத்தில் வேலை செய்வதற்கும், இல்லை நீங்கள் தொழிலதிபராக ஆகுவதற்கும், இல்லை நீங்கள் அரசு உத்தியோகத்தில் இருப்பதற்கும் காரண கர்த்தாவாக, அடிப்படை கர்த்தாவாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். இது மட்டுமா? ஒரு மனிதன் உயிர் வாழ்வது எத்தனை காலம் வாழ்வது, ஆயுளை கொடுக்கக்கூடியது இந்த சனி பகவான் தான். ஒரு மனிதனுக்கு ஆயுளை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் தான். ஒரு மனிதன் இத்தனை காலம் வாழ வேண்டும் என்று முடிவு செய்வது சனி பகவான் தான். காரணம், ஆயுள்காரனாக சனி பகவான் விளங்குகிறார். ஆயுளை தீர்மானிக்க கூடியவராக சனி பகவான் இருக்கிறார். சனி பகவானின் முக்கியத்துவம் இவ்வளவு வாய்ந்தது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் அன்பர்களே. சரி, இந்த சனி பகவான் அவரிடம் உள்ள நன்மையான விஷயங்கள், அளப்பரிய விஷயங்களை பார்த்தோம். அதேபோல் தீமையான விஷயங்கள் உள்ளது. அதை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இன்னும் 2-3 பதிவுகள் நாம் கொடுக்கக்கூடிய நிலையாக இருக்கும். எனவே நன்மையை தெரிந்து கொள்ளுங்கள், தீமையை ஒரு சில மட்டும் பார்க்கலாம். இந்த சனி பகவான் யாருடைய அம்சம், யாருடைய தன்மையை உள்வாங்கியுள்ளார் என்பதை பார்த்தீர்களேயானால், கேட்டீர்களேயானால், நீங்கள் சனி ஈஸ்வரன் என்று சனி பகவானை கூறுகிறார்கள். இப்பொழுதே நீங்கள் புரிந்திருப்பீர்கள். சனீஸ்வரன் என்றால் ஆம், ஈஸ்வரனின் சாரம்சம் சனி பகவானுக்கு உண்டு. ஏன் என்று கேட்டீர்களேயானால், சிவனுடைய தன்மைகளை உள்வாங்கி சனி பகவான் செய்கிறார். முந்தைய பதிவில் முருகனினுடைய தன்மையை உள்வாங்கி செவ்வாய் பகவான் செய்கிறார் என்று பார்த்தோம் அல்லவா? அதுபோல்தான் ஒவ்வொரு கிரகத்திற்கும் கடவுள்கள் இருக்கிறார்கள். அப்போ சிவனினுடைய தன்மையை உள்வாங்கி செய்பவர்தான் இந்த சனி பகவான். எவரெவர்க்கெல்லாம் லக்னத்தில் சனி பகவான் உள்ளாரோ அவர்கள் எல்லாம் சிவனின் அனுகிரகம் பெற்றவர்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள்.
சிவனினுடைய அனுகிரகம் அவர்களுக்கு கட்டாயம் உண்டு. வாழும் முறையில் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இறக்கும் தருவாயில் அவர் ஓர் சிவனடியாராகத்தான் இறப்பார். லக்னத்தில் சனி பகவான் இருப்பவர்களுக்கு லக்னத்தில் சனி பகவான் இருந்தாலே சிவனின் நாட்டம், சிவனை பற்றி பேசுவது, சிவனை பற்றி அறிந்து கொள்வது, சிவனினுடைய வார்த்தையை உச்சரிப்பது, இவைகளெல்லாம் அவர்களுக்கு இருக்கும். அவர்களை அறியாமலே நமச்சிவாயம் என்பார்கள், ஈஸ்வரா என்பார்கள். லக்னத்தில் சனி பகவான் உள்ளவரை கேட்டீர்களானால் தெரியும். அப்போ லக்னத்தில் சனி பகவான் இருந்தால் அவர் கொடுக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பதை பற்றி சில சொல்கிறேன். லக்னத்தில் சனி பகவான் உள்ளவர்கள் நடுநிலையானவர்கள், நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவர்கள், நியாயத்தின் மீது மதிப்பு வைத்தவர், நீதியின் மீது மதிப்பு உள்ளவர்கள். அதனாலேயே இவர்கள் நிறைய தொல்லைகளை சந்திக்க நேரிடும், இன்னல்களுக்கு உட்பட நேரிடும். அதேபோல் லக்னத்தில் சனி பகவான் உள்ளோருக்கு உயரம் குறைவாக இருப்பார்கள். வேறு எந்த கிரகமும் தொடர்பு இல்லை என்றால் கருப்பாக இருப்பார்கள். அதேபோல் வழுக்கை விழும் அவர்களுக்கு, அல்லது வயதிற்கும் தோற்றத்திற்கும் தொடர்பில்லாதவர்களாக இருப்பார்கள். புரிகிறதா நான் சொல்வது? வயது கேட்டீர்கள் என்றால் 50 வயது 52 வயது என்பார்கள். தோற்றம் பார்த்தீர்கள் என்றால் 30 34 வயது உள்ளவர் போல் இருப்பார். அதே போல் வயது கேட்டீர்கள் என்றால் 24 26 என்பார். தோற்றம் 50 60 வயது உள்ளவர் போல் இருக்கும். இப்படி வயதுக்கும் தோற்றத்திற்கும் சம்பந்தம் இல்லாத நிலையில் இருப்பார்கள். அதேபோல் நிதானத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள். சிலர் சொல்வார்கள் சோம்பேறித்தனம் என்று, மந்தமாக இருப்பார் என்று. அப்படியெல்லாம் அல்ல, அது நிதானம்.
ஒரு வேலையை சொன்னீர்கள் என்றால் அந்த வேலையை செய்யும் பொழுது நிதானமாக செய்வார். தனக்கு எந்த காயமும் ஆகிவிடக்கூடாது, அந்த பொருளும் வீணாக கூடாது என்பதை ரெண்டையும் கருத்தில் கொண்டுதான் அந்த வேலையை செய்வார். அதனால்தான் அது தாமதமாக நடக்கும். இது தாமதம் என்றல்ல, நிதானம், பொறுப்பு. சனி பகவான் லக்னத்தில் இருக்கிறார் என்றால் அவர் பொறுப்பானவர் என்று அர்த்தம். சனி பகவானுடைய தன்மைகள் அதுபோல். இவர்தான் சனி பகவானுடைய பலன்கள். அவர் கொடுக்கக்கூடிய அசுப பலன்கள் அடுத்த பதிவில் நாம் பார்ப்போம். இப்பொழுது சனி பகவானுடைய தன்மைகள், அவர் லக்னத்தில் இருந்தால் என்னென்ன பலன் தருவார் என்பதை பற்றி பார்த்தோம். இனி அவர் தரக்கூடிய அசுபங்கள் என்ன, தசா புத்தியில் என்ன செய்வார் என்பதை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். அன்பர்களே, Jayagowri Jothidalayam உங்களுக்கு பிடித்தவாறு பதிவுகளை பதிவிட்டு கொண்டு வருகிறேன். இதில் பிடித்துள்ளதா பிடிக்கலையா என்பதை நீங்கள்தான் சொல்ல வேண்டும். அதாவது நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கருத்து பிடித்துள்ளது என்றால் தயவுசெய்து லைக் பட்டனை அழுத்துங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நமக்கு ஆதரவு கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.